வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கள்? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கும்பிட சுரமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை துவங்குறேன். இந்த வீடியோவில் நான் டூ டேஸாக என்ன செய்தனான்னு சொல்லித்தான் இருக்க போகுது. ரொம்ப மீன் குழம்பு வச்சு நான், இட்லி செய்த நான். இந்த யூகேன்ற புயலுக்கும் மழைக்கும் இடையில இட்லி எப்படி அவிச்சு சாப்பிட்டு நான், சாம்பார் செய்து நான், அகலினை கூட்டிக் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போனேன் நான். எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கித்தான் இந்த வீடியோ இருக்க போது. வீடியோவை ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புதுசாக என்ன சேனலை பார்க்க வந்தவே ப்ளீஸ் எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமர்த்தி விடுங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது இன்றைக்கு வியாழக்கிழமை மத்தியானம் மத்தியானம் நல்ல ஒரு விளமீன் குழம்பு வச்சேன் நான். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அந்த விளமீன் குழம்பு எப்படி செய்கிறது என்று வடிவா டீட்டெயில்ஸாக நிறைய வீடியோக்கள் நிறைய வீடியோக்கள் இந்த சேனலில் போட்டிருக்கிறேன். பார்க்காத போய் போய் பாருங்க. அதோட நாளைக்கு வெள்ளிக்கிழமை என்றபடியாக இட்லி செய்ய போகிறேன். இட்லி செய்கிறதுக்கு வழமை போல் ஒரு கப் உளுந்து, முழு உளுந்து ஒரு கப்பும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் அங்கால எடுத்து ஊற வச்சிருக்கிறேன். இங்கால நாலு கப் இட்டலி அரிசி, இட்டலி அரிசி போட்டு அதையும் எல்லாத்தையும் வெந்தயம் உளுந்து எல்லாத்தையுமே நல்ல வடிவாக கழுவித்தான் ஊற வைக்க போகிறேன். இட்டலி ரைஸையும் நல்ல வடிவாக தண்ணியில் ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி போட்டு அப்படியே ஊற வைக்க போகிறோம். நீங்கள் யூகேயில் கொஞ்சம் வெதர் கொஞ்சம் மழையும் புயலுமா தான் இருக்குது. ஆனால் இட்லி ரைஸ் எப்படி இட்லிக்கு இது ஊ நல்லா பொங்கி வருமென்றது எனக்கு சொல்ல தெரிய இல்லை. ஆனால் இட்லி சாப்பிடணும் போல், வெள்ளிக்கிழமை என்றாலே தோசை இட்லி தான் சாப்பிடணும் போல் இருக்கும். அதனால் இன்றைக்கு இந்த முறை இட்லி ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி என்று அதுவும் உங்களோட சேர்ந்து செய்வோம்னு சொல்லி இட்லி செய்ய வலிக்கிட்டுட்டேன். மத்தியானம் சமைக்கிற இதுக்குள்ளேயே அடுப்புக்கு பக்கத்துலேயே தான் இதுகளை ஊற வச்சு நான் என்னென்னா நாங்கள் சமைக்கக்குள்ள அதன் வெக்கை இருக்குன்னு தானே, வெக்கையும் அதில் பட்டு அப்படியே ஊறிடுவாருன்னு சொல்லி என்று தான் இது விளமீன் குழம்பு தான் நல்ல வடிவாக தாளிச்சிட்டு புளி தூளெல்லாம் போட்டு கொதிய வர வச்சுட்டு விள மீனை போட்டு அப்படியே குழம்பு மாதிரி வச்சுட்டு இன்றைக்கு அகலியனை கூட்டி கொண்டு போ போகிறேன். இங்கே அகலியனுக்கு இன்றைக்கு ஊசி அவருக்கு மூன்றரை வயசில் ரெண்டு ஊசியும். இங்கே இப்போ குளிர்கள் மழைகள் பெய்யபடியாக பிள்ளைகளுக்கு தடிமன் காய்ச்சல் வந்துடும். அதனால் அவருக்கு இந்த மூக்கில் ஸ்ப்ரே நொசல் ஸ்ப்ரேன்னு சொல்லி அதுவும் செய்ய போயினோம். அப்போ அதனால் அகலியனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அவரை ஸ்கூலால் நீ எடுத்துக்கொண்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போகணும். அதுக்கு தான் குயிக்காக மீன் குழம்பை வச்சுட்டு ரைஸையும் போட்டுட்டு போவோம்ண்டு. அகலியனுக்கு எப்போவுமே நான் மீனை பொரிச்சு கொடுக்குறேன் நான். அதனால் இவ்வளோ மீன் ஒரு ரெண்டு முறி எடுத்து அதை உப்பு உப்பு தூளெல்லாம் போட்டு ஊற வச்சுட்டு நாங்கள் வலிக்கிட்டோம் மகளினை கூட்டுறதுக்கு ஸ்கூலுக்கு. கொஞ்சம் வெதர் மழை தான் என்றாலும் அந்த ஊசியல் எல்லாம் கரெக்டாக போடணுமல்லோ அவருக்கு பிறகு. அப்போ அவரை ஸ்கூலும் இங்கே பயங்கர புயல் அடித்து பயங்கர சினோ கொட்டினா தான் ஸ்கூல்கள் லீவு விடுவினம். லீவு விட இல்லை, ம மப்பு மந்தாரமாக தான் வழியில் இருந்தது. நான் காருக்குள்ளே வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். நான் அவருடைய அப்பா போயிட்டார் அவரை கூப்பிட்றதுக்காக ஸ்கூலுக்கு. அவருக்கு தெரியாது அன்றைக்கு ஊசி போட போகிறோம் அவருக்குன்னு சொல்லியண்டு அவரை நைஸாக கூட்டிக் கொண்டு போனாங்க.
Agalyan is a good boy am today. நம்மா நீங்க குட் பாய் தானே டுடே?
புது ரோட்டாக இருக்கேன்னு சொல்லி பார்த்து பார்த்து கொண்டு வந்தவர். இங்கே பொதுவாகவே நாங்கள் ஹாஸ்பிட்டல் வழியாக போகிறது இல்லை. இங்கே எங்கட எங்கட ஏரியாவுக்கு பொதுவான ஜிபி சென்டருக்கு தான் நாங்கள் போவோம். எங்களோட ஏரியாவுக்கு ஒவ்வொருவர் இங்கே ஒவ்வொருவர் கிராமத்துக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொருவர் டாக்டர்ஸ் மாதிரி இருப்பினம். இங்கே இப்படி ஜிபி சென்டர்கள் இங்கே இருக்கும். யூகேயை பொறுத்த மட்டும் இங்கே யூகேல இருக்கிறவைக்கு தெரியும். பொதுவாகவே நாங்கள் ஏதாவது எமர்ஜென்சி என்றால் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது. அப்படி இல்லாட்டிக்கு நாங்கள் இப்படியான ஜிபி சென்டர்களுக்கு கால் பண்ணி காலையில் எட்டரைக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வச்சு எங்களுக்கான தேவைகளை நாங்கள் டாக்டர்கிட்ட கொண்டு காய்ச்சலோ தடிமனோ ஏதாவது டாக்டர்கிட்ட கொண்டு காட்டுறது. அதே மாதிரி தான் இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கு பொதுவான ஜிபி சென்டருக்கு தான் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் போட வந்திருக்கிறோம். இது அவருக்கு இப்போ எங்கே வாரம்னு சொல்லி அவருக்கு ஐடியா இல்லைன்னு வந்தா அப்படிதான் எங்கே நான் வந்திருக்கிறேன் எல்லாம் சுற்றி முத்தியும் பார்ப்படுகுது. அதுக்கு பிறகு தான் நாங்கள் சொன்னாங்க இன்றைக்கு பிள்ளைக்கு ரெண்டு ஊசி போட போகிறாங்க கையிலேண்டு.
ரெண்டு ஊசி போட்டது ஆளுக்கு நொசல் ஸ்ப்ரே அடிச்சது.
ப்ரீ ஸ்கூலுக்கு போகிறத ஊசி போட்டாங்க போட்டுருந்தோம்.
ஸ்கூலுக்கு போகிறபடி அவருக்கு ஊசி போட்டது. இப்போ மூன்று வயசு மூன்றே வயசுல அவள் அளவே இல்லை தெரியுமா? குட் பாய். என் பிள்ளை தகப்பன் தான் ஸ்கேர் பண்ண வேற அவர் அளவே இல்லை. அவருக்கு மூன்றரை வயதுல ப்ரீ ஸ்கூல் போகிறபடியா ரெண்டு ஊசியும் போட்டு நொசல் ஸ்ப்ரே அடித்தது. ஆள் அளவே இல்லை.
அப்போ நாங்கள் தான் நாங்கள் தான் பயந்தது என்ன, அவர் ரெட் புக். நாங்கள் தான் பயந்து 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 வந்தது அவ்வளோ அளவே இல்லை. குட் பாய்.
ஓகே ஐயா, ஓகே. ஏ ரெண்டு கையில போட்டது அவருக்கு.
சும்மா இருக்கிறான் கூட ஆகுது.
ஓகே, அளவும் இல்லை. நாங்க தான் பயந்துட்டோம்.
முதல் நாள் இரவே பயங்கர காத்தும் மழையும், அடுத்த நாள் காலம் ஒழும்பைக்குள்ளேயும் இதே நிலைமை தான் பாருங்க. பயங்கரமாக காத்தடிச்சு மழை பெய்து கொண்டே இருந்தது. அந்த பயத்திலேயே நான் அங்கலாகல என்னை ஸ்கூல் அனுப்ப இல்லை. அவருக்கு ஊசி போட்டதும் தானே. அப்போ டீச்சருக்கு ஆல்ரெடி சொன்னாங்க, இப்படி அவருக்கு ஊசி போடுறோம், அடுத்த நாள் ஸ்கூல் விட மாட்டோம்னு சொல்லி. என்ன அப்போ அவரை ஸ்கூல் அனுப்ப இல்லை. அப்போ காலையிலேயே உளும்பினான். உளுந்தூர வச்சுனானல்லோ, முதல் நாள் மத்தியானம் உளுந்தூர வச்சுனான். அப்போ அதை காலமையே உளும்பி அரைச்சி வைப்போம்னு சொல்லி என்ன வலிக்கிட்டுட்டேன். முதல் உளுந்தையும் வெந்தயமும் போட்டானோ அதைத்தான் முதல்ல அரைச்சினான். இது எங்கிற வீட்டு மிக்சி. இதுக்கு பெரிய கதை இருக்குது. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் நாங்கள் ஸ்ரீலங்கா போயக்குள்ள முதல் முதல் வாங்கி கொண்டு வந்தது. ஏழு வருஷமாக இந்த மிக்சி இப்போ எங்களோட வீட்டில் இருக்குது. அந்த ஹாப்பிலேயே இதெல்லாம் நடுகளையுமே நான் தோசை மாவு அரைச்சா என்ன, இட்லிக்கு அரைச்சா என்ன, என்ன செய்தாலுமே அரிசி அரைச்சா என்ன, ஏதாவது வீட்டு தேவைக்கு எல்லாத்துக்குமே இதைத்தான் யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நல்லா உளுந்து வடிவாக அரைச்சி வந்துட்டுது. அதுக்கு பிறகு நான் அரிசியையும் நல்லா மெ மெதுவாக அரைக்கணும்னு சொல்லி கொஞ்சம் அரிசியை கூட போட்டேன் போல இருக்குது. அதை கொஞ்சம் நிறைய நேரம் மட்டுமல்ல கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு சுற்றுறேன். நான் ஏதோ ஒரு நினைவில் நிறைய நேரம் வச்சு அரைச்சி போட்டேன்னு அது பின்னால் அப்படியே உருகி நல்லா சூடாயிட்டு போல அப்படியே கலந்துட்டுது. இருந்தது நாலு ஜாரில் மிக்சி, நாலு மிக்சி ஜாரில் ரெண்டே ரெண்டு ஜார் தான் இந்த இந்த ஜாரும் ஒரு சின்ன ஜாரும் தான் என்கிட்ட இருக்குது. மற்ற ரெண்டுமே ஆல்ரெடி பழுதா போயிட்டுது, உடைஞ்சு பழுதா போயிட்டுது. என்ன பண்ணுறது, அரிசி மிச்சமும் அரைக்க இருக்குது. முதலாட்டம் போட்ட அரிசி தான். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதை அரைச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு எவ்வளவு நேரம் அரைச்சிட்டேன்னு தெரியுமா, பயங்கரமாக மினக்கட்டுட்டேன். அதுக்கு பிறகு ஃபுல்லாக அரைச்சி போட்டு உப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கும் நான் அடுப்பு பக்கத்திலேயே வைப்பேன். ஏனெண்டா மத்தியானம் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றபடியாக நைட்டுக்கு இட்டலி என்றபடியாக மத்தியானம் சாம்பார் வைப்போம். சாம்பாரையும் வச்சு அப்பளத்தையும் பொரிச்சா மத்தியானம் சாப்பிட்டுடலாம். அப்போ அந்த சாம்பாரே நைட்டுக்கும் இருக்கும். அப்போ இட்டலி பொடியும் இருக்குது. அதோட இட்டலியை செய்வோம்னு சொல்லி என்று அடுப்பு பக்கத்துலேயே தான் வச்சேன் நான். மத்தியானம் சாம்பார் வைக்கவும் வலிக்கிட்டுட்டேன். ஆனால் எனக்கு ஒரு டவுட், இட்டலி நான் வளமையாக இது மேக் இதுக்குள்ளே அவனுக்குள்ளே ஃப்ரீ ஹீட் பண்ணி போட்டு ஒரு ஃபைவ் மினிட் ஃப்ரீ ஹீட் பண்ணி போட்டு அதுக்குள்ளே வைக்கிறேன் நான் வளமையாகவே தோசை மாவு இட்டலி மாவு. அப்போ அன்றைக்கு ஒரு வீடியோ ஒரு சேனலில் பார்த்தேன், லண்டனில் ஒரு சேனலில் தான் பார்த்தேன். அவன் சொல்லிச்சு நம்ம அடுப்புக்கு பக்கத்தில் சமைக்கக்குள்ள பக்கத்தில் வச்சா அது புளிச்சிருமண்டு.
நான் இது காலையில் ஏழு மணிக்கு அரைச்சது, விடிய ஏழு மணிக்கு அரைச்சது. புளிக்கும் புளிக்கும் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்து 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 தான் சமைச்சு கொண்டு வந்தேன். இது சாம்பார். எல்லா மரக்கறியுமே உருளைக்கிழங்கு, கேரட்டு, முருக்கங்காய், தக்காளி பழம் இருந்த வீட்டில் இருந்த எல்லா மரக்கறியுமே போட்டு கொஞ்சம் வதக்கி போட்டு, எப்போவுமே நான் வெங்காயம், பச்சை மிளகாய், பூடெல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கி அதுக்குள்ளே மரக்கறியும் போட்டு கொஞ்சம் வதக்கி போட்டு தான் நான் சாம்பார் எப்போவுமே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முறை நான் தமிழ் கடைக்கு போனேன். அப்போ அந்த சாம்பார் பொடியும் வாங்கிட்டு வந்தேன் நான். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சாம்பார் பொடியும், தேவையான சாம்பார் பொடியும் போட்டு எல்லா மரக்கறியும் வதக்கி போட்டு அதுக்குள்ளே போட்டுட்டு பிறகு தண்ணி விட்டு பருப்பு மங்களை தனியாக அவிய வச்சு எடுத்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு பிறகு பழப்புளியும் விட்டு தான் சாம்பார் வச்சுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. மஸ்ட் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்க, இட்லியை இட்லி மாவை திறந்து பார்க்குறது, பிறகு மூடுறது, புளிச்சிருமா. கடைசியாக என்ன செய்தேன் பார்த்தா அது புளிக்க இல்லை. ஒரு ஃபோர் ஹவர்ஸுக்கு மேலே எங்கோ நான் வச்சு அது புளிக்கவே இல்லை. இப்போ ஃபைனலாக நான் என்ன செய்தேன்டா, ஃப்ரீ ஹீட் பண்ணியே வெப்பம் நான் செய்கிற மாதிரியே செய்வோம் பண்ணிட்டு அவனை ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு five minute free heat free heat பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்குள்ளே தூக்கி தான் வச்சேன் நான். ஃபைனலாக நைட்டு இட்லி சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நான் வெளியில் வச்சபடியாக புளிச்சிருமா புளிக்க மாட்டுதான்னு பயத்தில் தானுங்க நான் அப்படி செய்தேன் நான். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணுறவே ட்ரை பண்ணுங்க பக்கத்தில் வச்சு. இப்போ நைட்டுக்கு ஒரு எட்டு ஒன்பது மணி போல் இட்லியை வாக்கு வலிக்கிட்டுட்டேன். ரொம்ப நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. நான் இப்படி வருமென்னு எதிர்பார்க்கல. மிக்சி உடைஞ்சு எல்லாம் கவலையில் இருந்தால் நான் இட்லி சாப்பிடக்குள்ள அந்த அந்த மிக்சி உடைஞ்சதையே மறந்து போனேங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்கோ. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். நான் உங்கள் Kaushi. Thank you all, bye bye. என்னுடைய ஹஸ்பண்ட் நிறைய நிறைய இட்லி போட்டு நிறைய சாம்பார் விட்டுலாம் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டாரு. Thank you, bye.